ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ அவங்கள காப்பாற்றுறதுக்கு அன்னபூர்ணி தவிர இப்பொழுதைக்கு சொல்லணும்னா வேறு யாரும் கிடையாது. ஏன்னா நம்ம ஹீரோயின் மேலே விஜய் செம கோவத்தில் இருக்கார். ஸோ அவர் மனசு வச்சா தான் நம்ம ஹீரோயினை காப்பாற்ற முடியும். அதை தவிர நம்ம ஹீரோயின் கடவுளை நம்பிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நல்லவங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நம்ம ஹீரோயின் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு ப்ரூவ் பண்ணி வெளியே வந்துடுவாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ விஜய்க்கு வந்து விசா இது கேன்சல் ஆனால் செம கடுப்பில் இருக்கார். இங்கே அன்னபூர்ணி வந்து என்ன மாப்பிள்ள நீங்கள் ஸ்டேஷனுக்கு வருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்களே மாப்பிள்ள, ஏன் மாப்பிள்ள அப்படின்னோடனே தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, உங்கள் பொண்ணால் நான் அனுபவித்து கஷ்டப்படுறது எல்லாம் போதும், இன்றைக்கி நான் ஆசைப்பட்டதை எல்லாத்தையுமே விட்டுட்டு இன்றைக்கி அவமான அசிங்கத்தோடு நிற்கிறேன்னு சொல்லிட்டு அவரும் வந்து மானாவாரியாக பேசுவார். ஸோ இந்த நிலையில் தான் பொண்ணை எப்படி தான் காப்பாற்றுறது, அதுவும் சிலை திருட்டு கேஸில் வேற உள்ளே மாட்டியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அன்னபூர்ணி தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் எல்லா விஷயத்தையும் பண்ணது நம்ம ராஜேஸ்வரி தான். அது நமக்கு பக்காவாக தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவங்க ஆதாரம் இல்லை, அதனால் மாட்ட மாட்டோன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் இவங்க பேசிகிட்டு இருந்த விஷயங்கள் வந்து வீட்டில் வச்சு தான் பேசிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது நம்ம வெண்பா பாப்பா கேட்டுருவாங்க. ஸோ கேட்டுட்டு அவங்க டாடா கிட்ட, அம்மா எந்த தப்புமே பண்ணலை டாடா, இது எல்லாமே இவங்க தான் பண்ணுனாங்க, இங்கே பாருங்கள் இவங்க தான் பேசிகிட்டு இருந்தாங்க, இவங்க தான் அம்மாவை இப்படி மாட்டி விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா பாப்பா மூலிமா ஒரு சின்ன துருப்பு வந்து நம்ம விஜய்க்கு கிடைச்சா மட்டும்தான் அவர் ஸ்டெப் எடுக்க முடியும். அதே மாதிரி நம்ம ஹீரோயின் கடவுளை நம்பிட்டு இருக்காங்க. கடவுள் வந்து இந்த மாதிரி இவங்க லூஸ் டாக் விட்டதை வச்சு கேட்டுட்டு அடுத்த ஸ்டெப்பை மூவ் பண்ணுறப்ப தான் அதுக்கான பதில் கிடைக்கும் அப்படின்றத சொல்லலாம். ஸோ அந்த வகையில் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருக்கும், நம்ம அக்கா இவ்வளோ கேவலமாக இறங்கி இந்த வேலையை பார்த்துருக்காங்களா அப்படின்ற அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு நம்ம ஹீரோயின் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவள் பண்ண மாட்டான்னு. ஸோ சின்ன ஒரு விஷயம் அவருக்கு கிடைச்சா போதும், அவங்க பக்கம் ஸ்ட்ராங்காக நின்று அவள் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு நிரூபித்து நம்ம விஜயால் ஈஸியாக நம்ம ஹீரோயினை வெளியே கொண்டு வந்த முடியும். ஸோ இந்த விஷயத்திலாச்சும் கண்டிப்பாக ராஜேஸ்வரிக்கு தண்டனை கிடைக்கணும். ஸோ அவங்களோட ஆட்டம் கொஞ்சம் ஓவராக போயிட்டுருக்கு, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியை நம்ம விஜயே வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.